அனைத்து மக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துராஜ்குமார், நாத்திக எதிர்ப்பு முன்னணியின் தேனி மாவட்ட தலைவர். இந்த பதிவு யாருக்குன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்து மக்களாகிய உங்களுக்கு தான் இந்த பதிவு. மானமுள்ள, ரோசமுள்ள, வீரமுள்ள இந்துக்கள் கொஞ்சம் வெகுண்டெழுந்து வாங்க. இப்படியே அமைதியாக யார் என்ன பண்ண என்ன என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு உட்காராதீங்க. ஏன்னா நமக்கான உரிமையை நம்ம போராடி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆட்சியில் நம்ம இருக்கோம், அந்த காலத்தில் நம்ம இருக்கோம். அந்த பங்களாதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அங்கே இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் பண்ணுற அந்த கொடுமை இருக்கே, சத்தியமாக அங்கே ஒரு நாள் ஒரு நொடி கூட வாழ வழி இல்லாமல் அங்கே இருக்கிற இந்துக்கள் பூரா ஃப்ளைட் ஏறி நம்ம பாரத நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்? ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்கிற வரைக்கும் நல்ல முறையில் இருந்துச்சு. இப்போது ஒரு தனிநபரால் அனுப்பப்பட்ட ஒரு முகமது யூனுஸ் என்ற ஒரு நபர், அந்த தனிநபர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், அமெரிக்காவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனுப்பப்பட்ட அந்த முகமது யூனுஸ் தான் இப்போ பங்களாதேஷோட அரசாங்கத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. அந்த அவருடைய ஆட்சியின் கீழ் நமது இந்துக்கள் அங்கே வாழ வழி இல்லாமல் இரத்த வெள்ளத்தில் மேய்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குரல் கொடுக்க இந்த தமிழ்நாட்டில் ஆள் இல்லை. முக்கியமாக இந்தியாவில இருந்து ஒரு சிம்ம குரல் எழும்பியிருக்கு நம்மளுடைய பாரத நாட்டில் இருந்து. அது யாருன்னா ஆந்திராவோட துணை சிஎம் பவன் கல்யாண் அவர்கள். அவர்கிட்ட போய் எங்கிட்ட திருறவங்க பூரா ஏதாவது ஒன்றை வாங்கி குடிக்கணும், அப்படின்னா அதே ஒரு நல்ல புத்தி வரும். யார் அங்கே எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ வழி இல்லாமல். அவங்களுக்கு அங்கே பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு இந்துக்களுடைய அமைப்பு இஸ்கான்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு ஒரு போராட்டம் ஒன்று பண்ணுச்சு. அந்த போராட்டம் பண்ண ஒரே காரணத்தினால, அமைதி வழியில் போராட்டம் பண்ண அந்த ஒரே காரணத்தினால, இந்துக்களுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு காரணத்தினால, இந்துக்கள் அமைப்பு இந்துக்களுக்கு தான் ஆதரவு கொடுக்கும். அந்த மக்கள் வந்து அவங்கள ஒரு அந்த இயக்கத்தில் இருக்கவங்களை பூராமே ஒரு 100க்கு 70% எல்லா நபர்களும் சாதுக்கள். அந்த அமைப்பினுடைய லீடரும் ஒரு சாது. அவருடைய பேர் சின்மய் கிருஷ்ணதாஸ் அவர் பேர். அவரையும் தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே உட்கார வச்சிட்டாங்க. இந்த பங்களாதேசத்தில் இயற்கை சீற்றம், இது இயற்கை பேரிடர் வர்றப்ப எல்லா மக்களுக்கும் எந்த பாகுபாடின்றி உணவு, உடை எல்லாமே அளித்த ஒரு இயக்கம் தான் அந்த இஸ்கான் இயக்கம். அது நாடு முழுவதும் இருக்குது. சிறப்பாக செயல்படக்கூடிய இயக்கம், அமைதி வழியில் இருக்கக்கூடிய இயக்கம், சாதுக்கள் நிறைந்த இயக்கம் மெயினாக. அப்பேற்பட்ட இயக்கத்தை அந்த இயக்கத்துடைய லீடரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்க. அந்த இயக்கத்தை பேன் பண்ண போகிறாங்க. ஒன்று, ஹச்யூடின்ற ஒரு பயங்கரவாத இயக்கத்தை ஆல்ரெடி பேன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பங்களாதேஷினோட அரசாங்கம் அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சுதந்திரமாக செயல்படுங்க. அப்போ என்ன ஒரு கீழ்த்தனமான செயல்னு பாருங்கள். இந்துக்களுக்கு எதிராக ஒரு நல்ல இயக்கத்தை, ஒரு அமைதியான மார்க்கத்தினுடைய இயக்கத்தை பேன் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சப்போர்ட்டுக்கு, ஒரு ஆதரவு சொல்கிறதுக்கு நாதி இல்லாமல் ஒரு கூட்டம் அங்கே இருக்குது. இந்துக்களுடைய கூட்டம், நம்மளுடைய தொப்புள் கொடி உறவான கூட்டம். அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு இயக்கத்தை பேன் பண்ணுறாங்க. அந்த மக்களை கொலை வெறி தாக்குதல் பண்ணுறாங்க. பூரா கம்மாக்குள்ளே ஆற்றுக்குள்ளே தப்பி எந்திரிச்சு சிக்கன பாதையில் ஓடிட்டு திரிறான். தப்புச்சா போதும் பொழைச்சா போதும் இருக்கேன். அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கத்தை பேன் பண்ணுறாங்க. பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு இயக்கத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. பேன் பண்ணிக்கிறத எடுத்து வர்றாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று, இந்த ஹச்யூடின்ற அமைப்பு நாடு முழுவதும் மெயினாக இஸ்லாமிய நாடுகளிலேயும் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஹச்யூடின்ற ஒரு அமைப்பு. இந்த மக்களுக்கு ஆதரவு கொடுக்குறதுக்கு இங்கே யாருமே இல்லையா? நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஆளே இல்லையா? ஒருத்தர் தான் இருக்காரா? அதுவும் ஆந்திராவுடைய டெப்டி சிஎம் தான் இருக்காரா? வேற ஆளே இல்லையா? சனாதனி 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 பேசுனா பார்த்தா இந்த மாதிரி இந்த நாங்கள் சனாதர்ம தர்மத்தை போட்டுறோம் வைக்கிறோம்னு சொல்லி பேசுனா பார்த்தா எல்லாம் அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், இந்த பாலஸ்தீனத்தில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. எத்தனை அமைப்புகள் இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த மாதிரி இங்கே எதுவும் பண்ணுறது கூட ஆள் இல்லை. எப்படி இப்போ தற்சமயத்தில் இந்த ஐயப்பன் பாட்டை இழிவுபடுத்தி பேசின ஒரு தற்கூரி நாய் ஒரு பாட்டு பண்ண ஐயம் ஐயப்பா உள்ளே வந்தது தப்பா போன அவளை கண்டித்து அத்தனை பேர் எவ்வளோ கூக்குரல் கொடுத்தாங்க, எவ்வளோ குரல் கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் அவளை ஒரு கைது பண்ணல, ஒரு கண்டிக்கல, இல்லை ஒரு கூப்பிட்டு வச்சு வான் பண்ணி கூட அனுப்பிச்சு விடல. இங்கே இப்போ ஓடிட்டு இருக்கிற அரசாங்கம் இதை எப்படி பேசுவாங்க, இதை என்ன பண்ணுவாங்க பாருங்க. நம்ம எல்லாருமே இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் பத்தாது. என்னைய பொறுத்தளவு வெளியில் வந்து ஒரு ஒரு உண்ணாவிரதமாக இருக்கணும், இல்லை ஒரு ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டமாச்சும் பண்ணணும். சனாதன தர்மத்தின் வழி ஆட்சி செய்யும், செங்கோல் பிடித்து ஆட்சி செய்யும் நமது பாரத பிரதமர் அவர்கள் இதுக்கு மிக சீக்கிரம் அங்கே பங்களாதேசத்தில் வாழக்கூடிய இந்துக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு வழிமுறையை கொண்டு வரணும். இப்போ பங்களாதேசத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறது இஸ்லாமியர், அங்கே சிறுபான்மையாக இருக்க இந்துக்கள், மற்ற மதத்தினர். அவங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை.
இந்தியாவில் நம்மளுடைய பாரத நாட்டில் பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கெல்லாம் பாதுகாப்பே தவிர, மாற்றாக வேறு விஷயங்கள் நடந்தால் காலத்தின் காரணமாக இங்கே யாருக்குமே பாதுகாப்பற்ற சூழல் உருவாகும், உருவாகும், நிச்சயம் உருவாகும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த். வெற்றிவேல் வீரவேல்.